வாழ்க வையகம். நண்பர்களே, அட்மினிஸ்ட்ரேஷன் அப்படிங்கிற நிர்வாக மேலாண்மை கற்றுக்கணுமா? தேனீ வளர்ப்பு கற்றுக்கங்க. ஒரே ஒரு மருந்து எல்லா நோயும் குணப்படுத்தணுமா? சுத்தமான தேன். அப்போது தேனீ வளர்ப்பு கற்றுக்கங்க. உங்களுக்கு வீட்டிலிருந்தே வருமானம் வேணுமா? தேனீ வளர்ப்பு கற்றுக்கங்க. விவசாயத்தை நீங்கள் பாதுகாக்கணும்னு நினைக்கிறீங்களா? தேனீ வளர்ப்பு கற்றுக்கங்க. ஆமாங்க, தேனீ வளர்ப்பு கற்றுக்கிறது வெறும் வருமானத்துக்கு மட்டும் இல்லைங்க. அட்மினிஸ்ட்ரேஷன் அப்படிங்கிற நிர்வாகம் எப்படி செய்கிறதுங்கிறத நாம் தேனீக்கிட்ட கற்றுக்க வேண்டியதாக இருக்குது. வருமானத்துக்கு வருமானம், மருத்துவம், விவசாய பாதுகாப்பு, ஒரு நிர்வாகத்தை கற்றுக்கிறோம்.
தேனீக்கள் இல்லைன்னா, அதாவது கடைசி அந்த ஒரு தேனி தான் இன்னைக்கு இருக்குது, அந்த தேனி இன்னைக்கு இறந்துரும் அப்படின்னா அடுத்த 4 ஆண்டுகளில் மனித இனமே அழியக்கூடிய ஒரு சூழலில் இன்னைக்கு நம்ம போய்கிட்டு இருக்கோம். அந்த ஒரு தேனீக்களை வாழ வைக்கிற ஒரு பணியை எல்லாரும் செய்யணும். அந்த தேனீக்களால் அடுத்த தலைமுறையோட ஆயுள் காலமே 100 வயதை தாண்ட போகுதுன்ற ஒரு அருமையான தகவல். ஒரு 8000 தேனீ குடும்பங்களை வச்சு அந்த குடும்பங்கள் மூலியமாக கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு 100 பேர் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி இந்த தொழிலை கற்றுக்கிட்டு போய் கிட்டத்தட்ட 5000 பேருக்கு மேலே இதை தொழிலாக பண்ணி இன்னைக்கு அவங்க எல்லாரும் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய ஒரு தேவதைகள், இந்த தேனை சாப்பிடக்கூடிய லட்சக்கணக்கான மனிதர்கள் நோயில்லாமல் இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு அருமையான தொழில் தான் இந்த தேனீ வளர்ப்பு. எகிப்து நாட்டில் தேனாறு ஓடக்கூடிய தேசமாக இருந்தது. அதுக்கு காரணம் பானைகளில் வந்து தேனீக்களை வளர்த்துட்டு இருந்தாங்க. மேல் எகிப்தில் வந்து பார்த்தீங்கன்னா 15 நாள் முன்னாடியே பூ பூத்துரும். அங்கே இந்த பெட்டி பானைகளில் வந்து படகு மூலியமாக கொண்டு போய் மாற்றி வச்சு தேன் எடுத்து திருப்பி கீழ் எகிப்துக்கு கொண்டு வந்து மாற்றி வச்சாங்க. மம்மீஸ் பிரமிடுகளில் ஃபுல்லாக தேன், மண் கலையங்களில் தேன் வச்சுருந்தாங்க. தேனியோட விஷம் தான் 80 லட்சம் ரூபாய்க்கு விற்பனையாகுது. 80 லட்சம் ஒரு கிலோ தேனியோட விஷம் இன்னைக்கு போய்கிட்டு இருக்க விலை 80 லட்சம் ரூபாய். அப்போ அந்த விஷத்தை பார்த்து நம்ம பயந்து ஓடிக்கிட்டு இருக்கோம். இனிமேல் வீடுகளில் நம்ம அந்த விஷத்தை பயன்படுத்தி எப்படி நம்மளுடைய ஆயுள் காலத்தை கூட்டலாம். அதே மாதிரி ஒரு கிலோ தேனீக்கள் உருவாக்குற ராயல் ஜெல்லின்ற உணவு ஒரு கிலோ 1 லட்சம் ரூபாய். இன்னைக்கு நிறைய பேர் புக் பண்ணி இன்னைக்கு வாங்கிக்கிட்டு இருக்காங்க. அதை வச்சு நிறைய பேர் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. நிறைய பேருக்கு நான் சேலஞ்ச் பண்ணுற விஷயம், தேனீ வளர்ப்பு மாதிரி ஒரு தொழில் உலகத்திலே கிடையாதுன்னு ஒரு 3-4 ஆண்டுகளாக நான் சேலஞ்ச் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா இது மாதிரி ஒரு தொழில் உலகத்திலே கிடையாதுங்க. அப்படிப்பட்ட ஒரு தொழிலாக எப்படி இது இருக்குது, நான் எப்படி இந்த தேனீக்களை பார்த்து ஆச்சரியப்படுறேன், வியப்படைகிறேன் ஒவ்வொரு நாளும். அதனுடைய மகத்துவத்தை நினச்சி, அதனுடைய புத்திசாலித்தனத்தை நினச்சி ஒவ்வொரு நாளும் ஆச்சரியப்படுறேன். அதுக்கு காரணம் ஃபஸ்ட்டு முதல் பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா, நான் என் வீட்டில் தேனி வளர்க்குறேன், என் வீட்டில் பெட்டிகள் வச்சு தேனி வளர்த்துட்ருக்கேன். ஆனால் நான் வளர்க்குற தேனி எதிர்த்த வீட்டில் போய் வேலை செஞ்சு அவங்களுக்கு வருஷம் முழுக்க முருங்கைக்காய் காய்ச்சிக்கிட்டே இருக்கு. முருங்கைக்காய் அவ்வளோ காய் காய்ச்சிட்ருக்கு. நான் வளர்க்குறேன், ஆனால் ஏற்ற வீட்டில் போய் என்னுடைய தேனி வேலை செய்கிறாங்க. அதே மாதிரி தோட்டத்தில் நான் வளர்த்துட்ருக்கேன். என்னை சுற்றி உள்ள இப்போ ஏக்கரப்பட்டில் மட்டும் 17 விவசாயிகள் இருக்காங்க. 17 பேரோட தோட்டத்துலையும் தேனீக்கள் போய் என்ன வேலை செய்கிறாங்க அப்படின்னா மலருக்கும் மலருக்கும் மணம் முடிக்கிற வேலையை செய்கிறாங்க. ஏன்னா எல்லா மரம் செடி கொடிகள்லையும் ஆண் பெண் பூக்கள் இருக்குது. மனிதர்கள் மாதிரி தான் மரம் செடி கொடிகளும், மனிதர்கள் மாதிரி தான் திருமணம், அடுத்து தலைமுறை, இது எல்லாமே மரங்கள் செடிகள் கொடிகள் உருவாக்குறதுனால தான் அடுத்தடுத்த தலைமுறைகள் அவங்க லைன்லையும் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அந்த மதுரம்ன்ற இனிப்பு துளியை உறிஞ்சிறப்ப இந்த காலில் உள்ள மகரந்தம் லேசாக அந்த பூவில் பெண் பூவில் பட்டுட்டாலும் அது கருவூட்டலாகி காயாகும். இல்லாட்டினா மலடாகி கீழே உதிர்ந்துரும். அந்த மாதிரி மலடாகாம எல்லா பெண் பூவையும் காயாக்கக்கூடிய வேலையை யார் செய்கிறாங்கன்னா தேனீக்கள் தான். இதுக்கு எவ்வளோ செலவு பண்ணணும், எவ்வளோ நம்ம கூலி கொடுக்கணும், ஆனால் எதுவுமே இல்லாமல் உழைப்பே இல்லாமல் அந்த தேனீக்கள் வந்து பக்கத்தில் உள்ளவங்களுக்கு போய் வருமானத்தை கொடுக்கறதோட இல்லாமல் தரமான காய்கனிகளை உற்பத்தி பண்ணி கொடுக்குது. தரமான காய் கிடைக்குது. ஏன்னா கிராஸ் பாலினேஷனில் முக்கியமான இதுவே காயோட சைஸ் பெருசாகும். அந்த மாதிரி சைஸ் வந்து கூடுதலாக உற்பத்தி அதிகமாக இந்த தேனீக்களால் மட்டுமே தான் நடக்குது. ஏன்னா இன்றைக்கும் உலக அளவில் விஞ்ஞானிகள் ஆராய்ச்சி பண்ணதில் 3ல் 1 பங்கு விவசாயம் தேனீக்களால் மட்டுமே தான் நடக்குது அப்படின்னு சொல்லி ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க.
இந்த வகுப்பு பிப்ரவரி 3ஆம் தேதி முதல் 7ஆம் தேதி வரை ஆன்லைன் மூலம் நடைபெறும்.
எனவே தேனீ வளர்ப்பு 5 நாள் விருப்பத்தொகை ஆன்லைன் வகுப்பு ஏற்பாடு செஞ்சுருக்கிறேங்க. ஒரு 5 நாள் டெய்லி 1 மணி நேரம் ஆன்லைன் வகுப்பு, விருப்பத்தொகை வகுப்புங்க. இந்த வகுப்பை உங்களுக்கு நடத்துபவர் ஜோஸ்பின் அவர்கள். 5 நாள். ஆமாங்க, தேனீ வளர்ப்பு கற்றுக்கலாங்க. இந்த வகுப்பு விருப்பத்தொகை அப்படின்னா என்னென்னா, குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது. நீங்கள் விருப்பப்பட்டு ஒரு நன்கொடை மாதிரி கொடுக்கலாம். இந்த வகுப்புடைய லிங்க் வேணும்னா anatomictherapy.orgங்கிற வெப்சைட்டில் ஈவெண்ட் பேஜில் போய் விருப்பத்தொகை செலுத்தி நீங்கள் பதிவு பண்ணிங்கன்னா லிங்க் வரும். இந்த வகுப்பு ஆன்லைனில் மட்டும்தான் பதிவு செய்ய முடியும். மீண்டும் சொல்கிறேன், தினமும் 1 மணி நேரம், மொத்தம் 5 மணி நேரம் தேனீ வளர்ப்பு நீங்களே கற்றுக்கலாம். நடத்துபவர் ஜோஸ்வினா. விருப்பத்தொகை வகுப்பு. வாருங்கள் நண்பர்களே, தேனீ வளர்ப்பு கற்றுக்கொள்ளுங்கள். இது சுயசார்பு வாழ்க்கையில் ஒரு முக்கியமான ஒரு அங்கம். இப்படிக்கு healer baskar.